அனைவருக்கும் வணக்கம். PUTHUKKOTTAI மாவட்டம் குளத்தூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய செங்களூர் வருவாய் கிராமம். அந்த வருவாய் கிராமத்தில் இருக்கக்கூடிய கண்ணமுடாயம்பட்டி கிராமத்திலே தான் அந்த அருகிலே ஒரு முட்டையிடும் கோழி பண்ணை, அதாவது பிராய்லர் கோழின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு முட்டை வந்து 2 கரு விடுகிற அளவுக்கு முட்டை அங்கு உருவாக்கப்படுகிறது, உற்பத்தி செய்யப்படுகிறது. அதுக்கு உரம் எங்கிருந்து வருகிறது, அது தன்மையாக நடக்கிறதா, அங்கு குழந்தை தொழிலாளர்கள் கொத்தடிமை முறை நடைபெறுகிறதா அப்படின்னு பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. அது சம்பந்தமாக அக்பர் அலி வருவாய் கோட்டாட்சியர் அவர்களுக்கு தொடர்பு கொண்டு சமூக ஆர்வலர்கள் கைபேசியிலே அலைபேசியில் சொல்லுகிற பொழுது அவர் விரைந்து வந்து நடவடிக்கை எடுப்பதாக சொல்லப்படுகிறது. அவருடைய நடவடிக்கைக்கு நம்ம பாராட்டுறோம். அதே நேரத்தில் அந்த கண்ணமுடாயம்பட்டி கிராமம் அருகிலே இருக்கக்கூடிய மேலப்பட்டின்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எரும மாடுகளை அங்கே இருக்கக்கூடிய நாய்கள் கவ்வி கடிக்குது. ஏன் கடிக்குதுன்னா, அந்த லட்சக்கணக்கான கோழி வளர்க்குறாங்கள, பிராய்லர் கோழி, முட்டையிடும் கோழி, அந்த கோழி இறந்து போகிற கோழிகளை தூக்கி வேலி ஓரமாக வீசிடுறாங்க. அந்த வேலி ஓரமாக வீசுகிற பொழுது அந்த கோழிகளை திங்கி நாயை பிடிச்சி கவ்வி திங்கிது. அந்த இறைச்சி கிடைக்காத காலகட்டங்களில் மனிதர்கள், மாடு, ஆடு இது போன்று போனால் அதையும் பிடித்து அந்த நாய்கள் வந்து கடிக்குது. அப்போ இதனால் அதிகம் பாதிக்கப்படுவது யாருன்னா விவசாயிகள். அந்த உள்ள அந்த தொழிற்சாலைக்குள்ள குழந்தை தொழிலாளர் கொத்தடிமை முறை இருக்குது அப்படின்னும் ஒரு சமூக ஆர்வலர் அங்கே வந்து சொல்கிறாங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய செங்களூர் ஊராட்சியில் இருக்கக்கூடிய மக்கள் சொல்கிறாங்க. அப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா குழந்தை தொழிலாளர் கொத்தடிமை முறை இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா 1000 அடிக்கு மேலே ஆழ்துளை கிணறு போட்டு அந்த தண்ணீரை உறிஞ்சுகிறது அந்த நிறுவனம், VR கோழிப்பண்ணை நிறுவனம் அப்படிங்கிற மாதிரி இரண்டு விதமான கருத்துக்களை சொல்கிறாங்க. அப்போ இங்கே ஏற்கனவே இருந்த வட்டாட்சியர்கள் ஏன் உரிய முறையில் நடவடிக்கை எடுக்கவில்லை? யாருடைய அழுத்தத்தின் காரணமாக அந்த நிறுவனம் அங்கே நடைபெறுகிறது? திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள் அதற்கு துணை போகிறார்களா? மாவட்ட செயலாளர்லேருந்து எல்லாருமே வந்து அந்த கோழிப்பண்ணை நிறுவனத்துக்கு துணை போகிறார்களா என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. ஏன் நம்ம அதை சொல்கிறோம்னா, அந்த எரும மாடு வந்து இறந்து போச்சு. அதுக்கப்புறம் அந்த ஜோன் சகாயராஜ் அப்படிங்கிற ஒரு விவசாயி மிகப்பெரிய அளவுக்கு அதில் பாதிக்கப்படுறார். அந்த எரும மாட்டுக்கு நஷ்டஈடு கேட்டு அங்கே இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், விவசாயிகள் எல்லாருமே போய் முறையிடுறாங்க. ஒழுங்காக கிடைக்கல, அதுக்கு சரியான பதில் வந்து அந்த கோழிப்பண்ணை நிறுவனம் கொடுக்கல. அப்போ என்ன பண்ணுறாங்க, ஆத்திரத்தில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஜேசிபி வண்டி அடித்து குழியை குறுக்க காணு பறித்து இங்கே யாரும் உள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தொழிற்சாலையினுடைய நிறுவனத்தின் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுப்பதற்கு அந்த விஏஓ வந்து கொடுக்கல, எந்த விதமான இதுவும் கொடுக்கல. இவர் ஒரு புகார் மனு கொடுக்கறது மாதிரி கொடுக்க வச்சு அந்த சம்மந்தப்பட்டவர்களை ஒரு 2-3 பேர்த்து மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. நாம் என்ன சொல்கிறோம்னா, அந்த எரும மாடை அந்த நாய் கடிச்சிச்சு இல்லை, அந்த நாய் ஏன் கடிச்சிச்சு, என்ன காரணம்னு சொல்லி கால்நடைத்துறை அதிகாரிகள் முறைப்படி ஆய்வு பண்ணணும்.
அந்த விஓஓ என்ன பண்ணுறாரு, அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஜோன் சகாயராஜ் மற்றும் பாதிக்கப்பட்டவர்கள் மீது ஒரு சில பேர்த்து மேலே எஃப்ஐஆர் போட ஒரு விஏஓ எழுதி கொடுக்குறாரு. ஆனால் இவர் வந்து ஒழுங்காக முறையாக அந்த செங்களூர் வருவாய் கிராமத்துக்குள்ளே தங்கி வேலை பார்க்குறாரா அப்படின்னா கிடையாது. அவர் முழுக்க முழுக்க கீரனூரில் தான் இருக்கார். ஆவணங்கள்லாம் கீரனூரில் இருக்குது. தனியார் அறை எடுத்து தங்கி பார்க்குறாங்க. ஆவணங்கள் திருடு போனாவோ ஆவணங்கள் காணாமல் போனாவோ எப்படி பதில் சொல்வார்னு தெரியல. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டிலே தான் இருந்து கொண்டு ஆட்சி செய்கிறார். புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அம்மையார் ARUNA IAS அவர்கள் புதுக்கோட்டை மாவட்டத்துக்குள்ளே தங்கிதான் மாவட்ட ஆட்சியராக பணி செய்கிறார். புதுக்கோட்டையினுடைய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக இருக்கக்கூடிய அதிகாரி புதுக்கோட்டையிலே தங்கிதான் வேலை பார்க்கிறார். ஆனால் குளத்தூர் வட்டாட்சியர் அவர்களும் குளத்தூர் வட்டாரத்துக்குள்ளே தான் தங்கி வேலை பார்க்கிறார். வருவாய் கோட்டாட்சியர் அக்பர் அலி ஐயா அவர்களும் அந்த 3 வருவாய் கோட்டங்களிலே வட்டாட்சியர் அந்த சம்பந்தப்பட்ட இடத்துல தங்கி தான் வேலை பார்க்கிறார். ஆனால் செங்களூர் வருவாய் கிராமத்தில் இருக்கக்கூடிய விஏஓ அவர்கள் கீரனூரிலே தங்கி வேலை பார்ப்பது என்பது அவருக்கு எதற்காக அந்த சம்பளம் வழங்கப்படுகிறது என்ற கேள்வியும் இருக்கிறது. ஒரு அசம்பாவிதம், கொலை, கொள்ளை, அடிதடி, வெட்டுக்குத்து எந்த சம்பவம் நடந்தாலும் விஏஓ தலையாரி தான் முதல்ல அந்த இடத்துல இருக்கணும். ஆனால் இவர் செங்களூர் வருவாய் கிராமத்திற்குள்ள தங்கி வேலை பார்க்காம கீரனூரில் தங்கி வேலை பார்த்துட்டு வாரத்தில் ஒரு நாள் இங்கே வர்றதுங்கிறது இங்கே நடக்கக்கூடிய சம்பவங்கள் எப்படி அவருக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. அதுபோக செங்களூருக்கும் மேலப்பட்டிக்கும் இணைக்கக்கூடிய ஒரு வாரி ஓரம் நீர்வரத்து, நீர் போகிற பகுதி, பெரும் மழை வெள்ளம் போனால் அந்த வழியாக தான் தண்ணி போகும். அதில் வந்து சுவேதா நிறுவனம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு மண் சாலை அமைத்திருக்கிறது. அது சம்பந்தமாக செங்களூர் வருவாய் கிராமத்தில் இருக்கக்கூடிய விஏஓ ரங்கசாமியா, அவர் பேர் என்னன்னு தெரியல, அவர் வந்து அது சம்பந்தமாலாம் அவர் வந்து மாவட்ட ஆட்சியருக்கோ அல்லது வருவாய் கோட்டாட்சியருக்கோ அல்லது வட்டாட்சியருக்கோ எந்த விதமான பதிலும் இல்லை. கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டரு குளத்துக்குள்ளே ரோடு போட்டிருக்காங்க, மண் சாலை அமைத்து அங்கேருந்து கல் எடுத்துக்கிட்டு வராங்க அந்த சுவேதா நிறுவனம். அப்போ ஒரு தனியார் நிறுவனங்களுக்கு இவ்வளவு துணை போகிற, சப்பை கட்டு கட்டி துணை போகிற இந்த விஏஓ அவர்கள் ஏழை எளிய விவசாயிகள் பாதிக்கப்படுவது அவர்களுக்கும் ஆதரவாக இல்லை. முழுக்க முழுக்க தனியார் நிறுவனங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார். 3 கிலோமீட்டருக்கு மேலே ரோடு மண் சாலை அமைத்து கல்குவாரியில் அங்கேருந்து 200 அடிக்கு ஆழமாக கல்குவாரியை ஓடிக்கிட்டு இருக்கு. அது சம்மந்தமாக இதுவரையிலும் விஏஓ ஏதாவது புகார் மனு ஒரு குறிப்பு எழுதி வட்டாட்சியருக்கோ வருவாய் கோட்டாட்சியருக்கோ மாவட்ட ஆட்சியருக்கோ மாவட்ட வருவாய் அலுவலருக்கோ கொடுத்துருக்காருன்னா கிடையாது. முழுக்க முழுக்க மக்களுடைய வரி பணத்தை சம்பளம் வாங்கி கொண்ட இந்த அதிகாரி மக்களுக்கு துரோகம் விளைவிக்கிற வகையிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்திருக்கிற தகவல். இனிவரும் காலகட்டங்களிலாவது இந்த ரங்கசாமி விஏஓ அவர்கள் மக்களுக்காக மக்களை பணி செய்வதில் அவர்கள் கவனம் செலுத்த வேண்டும். பாதிக்கப்பட்ட இந்த எருமை மாடு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணத் தொகை வழங்குவதற்கு உரிய வகையிலே சின்னத்துறை எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் அந்த தொகுதியில் இருக்கிற என்பவர் காரணத்தினால் அவர் வந்து அந்த கோழிப்பண்ணையை போய் நேரடியாக ஆய்வு செய்ய வேண்டும். கொத்தடிமை தொழிலாளர் முறை நடக்கிறதா, 1000 அடிக்கு மேலே ஆழ்துளை கிணறு போட்டு அந்த மக்களுக்கு விவசாயிகளுக்கு பாதிக்கப்படக்கூடிய வகையிலே சில சம்பவங்கள் நடக்கிறதா அப்படின்னு பல்வேறு விஷயங்களை சின்னத்துறை சட்டமன்ற உறுப்பினர் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர் தான் கவனிக்கணும்.
ஏன்னு கேட்டிங்கன்னா, மக்கள் சின்னத்துறையை நம்பி தான் ஓட்டு போட்டிருக்காங்க. ஐயா ஸ்டாலின் அவர்களையோ வேறு யாரையோ நம்பி இல்லை. அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கக்கூடிய அந்த சின்னத்துறை எம்எல்ஏ அவர்களுக்கு ஒரு பரிந்துரை கடிதம் கொடுத்தோ அவரிடத்துல சொல்லியோ இந்த கோழிப்பண்ணையில் நடக்கக்கூடிய சம்பவங்களை நேரடியாக போய் ஆய்வு செய்யுங்கன்னு சொல்லலாம். இதுவரையிலும் மாவட்ட ஆட்சியர் நேரடியாக வந்து ஆய்வு செய்யாதது மிகப்பெரிய வருத்தமாக இருக்கிறது. என்று சொன்னால் திருமயம் பகுதியில் ஜெகபர் அலி அந்த கல்குவாரி சம்பந்தமாக பெரிய அளவுக்கு மனு கொடுத்து அவர் வந்து படுகொலை செய்யப்பட்டார். அதுபோல் இங்கு ஒரு அசம்பாவிதம் எந்த சமூக ஆர்வலர்கள் மீதும் இந்த தனியார் நிறுவனங்கள் ஏதாவது அசம்பாவிதமாக நடவடிக்கை எடுத்துவிடக்கூடாது, அப்படி ஒரு மோசமான சம்பவங்கள் திருமயம் ஜெகபர் அலி படுகொலை போல நடந்துவிடக்கூடாது என்பதிலே கவனம் செலுத்தக்கூடிய வகையிலே அம்மையார் ARUNA IAS மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து இந்த செங்களூர் வருவாய் கிராமத்தில் இருக்கக்கூடிய கண்ணப்படாம்பட்டி மேலப்பட்டி அருகில் இருக்கக்கூடிய கோழிப்பண்ணையை நேரடியாக ஆய்வு செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை நம்ம வைக்கிறோம். ஆனால் இதுவரையிலையும் அவங்க எந்த விதமான நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. வருவாய் கோட்டாட்சியர் அக்பர் அலி ஐயா அவர்கள்லாம் மக்களுக்காக மக்கள் பணி செய்யாமல் மக்களுடைய வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கி கொண்டு இருக்கிற வட்டாட்சியர் முதற்கொண்டு வருவாய் கோட்டாட்சியர் முதற்கொண்டு தனியார் நிறுவனங்களுக்கு துணையை போனாகாமல் மக்களுக்கு துணை நிற்க வேண்டும் அப்படிங்கிறத ஒரு பத்திரிகையாளருங்கிற முறையில் நம்ம கேட்டுக்கிறோம். நம்மளும் அந்த பகுதியை சார்ந்தவர் அப்படிங்கிறதுனால கேட்டுக்கிறோம். தயவுசெய்து இந்த கோழி பண்ணை வந்து எதிர்வரும் காலகட்டங்களில் அங்கே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் மேலப்பட்டி, செங்களூர், கருப்பப்பட்டி, மேலப்பட்டி, ராசாப்பட்டி, லெக்கடிப்பட்டி, கண்ணப்படாம்பட்டி பகுதி மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஒரு கருத்து கணிப்பே கேளுங்க மக்கள்கிட்ட. கருத்து கணிப்பு கேட்டு அந்த கோழிப்பண்ணை நிறுவனம் அங்கே இயங்கணுமா இயங்க வேண்டாமா அப்படிங்கிறத சோனை கருப்பையா வட்டாட்சியர், அக்பர் அலி வருவாய் கோட்டாட்சியர், மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜராஜன், மாவட்ட ஆட்சியர் அம்மையார் ARUNA IAS அவர்கள், இந்த 4 பேரும் நேரடியாக ஒரு நாளில் போய் ஒரு மணி நேரம் நீங்கள் ஆய்வு பண்ணீங்கன்னா அந்த கோழி பண்ணையால் அங்கே மக்கள் பாதிக்கப்படுகிறார்களா இல்லையா என்பது தெரிய வரும். தயவுசெய்து மாவட்ட ஆட்சியர் இதில் தனி கவனம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிறத அந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த கோழிப்பண்ணை சம்பந்தமாக பல்வேறு செய்திகளை நம்ம விவசாயிகள் பேட்டி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. அந்த செய்திகளை நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.